பாரத தேசத்தில் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக் லட்சுமணா ஒரு கணவனின் இதயத்திலே அவள் மனைவி மேல் நம்பிக்கை இல்லை என்றால் பிறகு மற்ற எவர் ஒருவர் நிரூபித்தாலும் அவனுக்கு முழு நம்பிக்கை ஏற்படாது அதோடு ராமனும் சீதையும் இருவர் அல்லவே ஒருவரேதான் நான் சீதையை பரிசோதிப்பதென்றால் அதன் பொருள் என்ன எனக்கு நம்பிக்கை இல்லை என்று என்னை நானே பரிசோதிப்பது போலாம் எனவே அவளை சந்தேகித்தோ பரிசோதிக்கவோ துடி கூட இல்லை உனக்கு தெரியாது அப்படி உண்மையிலே சீதை ராவணன் தீண்டி இருந்தால் பிறகு அந்த புனித பதிவிரதையின் நெருப்பிலே அவன் கைகள் எரிந்திருக்கும் இது பரிசோதிக்க இல்லை பிறகு அக்னி பிரவேசம் செய்வது வேலம் என்ன நான் அக்னி தேவனிடமிருந்து சீதையை திரும்ப பெற்றாக வேண்டும் அதற்காக இந்த லீலையை செய்வது அவசியமானது லீலை செய்ய அவசியமானது அக்னி தேவரிடம் அது எனக்கும் சொல்லுங்கள் நீ கேட்டால் தானே நான் சொல்வதற்கு நீ தான் உன் சகோதரனை எதிர்த்து விரோதியாக தயாராகி விட்டாயே ராமண்ணா என் மீது ஆணையிட்டு சொல்லுங்கள் விரைவாக சொல்லுங்கள் அது என்ன ரகசியம் என்று லா பொன்மானின் வருகைக்கு முன்பு எனக்கு தெரிய வந்தது அந்த ராவணன் சீதையை கடத்தப் போகிறான் என்று அப்போது ஒரு நாள் விறகடுத்து நீ வனத்திற்கு சென்ற போது நான் சீதையிடம் சொன்னேன் சீதா இப்போது நேரம் வந்துவிட்டது இனி நாம் புனிதமான மனித லீலை செய்தாக வேண்டும் அதற்காக எனக்கு உனது ஒத்துழைப்பு தேவையாகிறது எனவே எப்போது நான் அரக்கர்களை கொள்கின்றேனோ அதுவரை நீ அக்னி தேவரின் பாதுகாப்பில் இருக்க வேண்டும் அவ்வாறு செய்கிறேன் நான் தங்களிடம் வர விரும்புகிறேன் தாம் எனக்கு உதவி செய்யுங்கள் நான் சிறிது காலம் சீதையை தமது பாதுகாப்பில் விட்டுச் செல்ல விரும்புகின்றேன் தாம் அவளுக்கு பாதுகாப்பாக இருங்கள் எனது பாக்கியம் தாம் என்று இந்த சேவை செய்ய வாய்ப்பு தந்தது வாருங்கள் தேவி சீதை அக்னி தேவரின் பாதுகாப்பில் இருக்கின்றாள் அதோடு நமது உதவிக்காக தேவியின் மறு உருவமான நிழல் சீதையின் தோற்றத்திலே இருந்து வருகிறாள் எனவே அன்று நடந்த ரகசியம் உனக்கு இதுவரை தெரியாது ராமண்ணா நான் கோபத்திலே தம்மை தவறாக நினைத்தேன் என்னை மன்னியுங்கள் அண்ணா என்னை மன்னியுங்கள் சீதா மாதாவா லக்ஷ்மணா சீதை வந்து விட்டா வந்துவிட்டாரா சீதா அவசரப்படாதீர்கள் மாதா சீதாவை தரிசிக்க விரும்புகிறார்கள் அவசியம் செய்யலாம் அனுமான் பிரபு இந்த வானர மக்கள் எனது மைந்தர்களை போன்றவர்கள் அதோடு இவர்கள் தங்கள் மாதாவை போன்ற சீதையை தரிசனம் செய்ய விரும்புகின்றார்கள் எனவே சீதையிடம் சொல் அவளை பல்லக்கில் இருந்து இறங்கி நடந்து வர சொல் நான் தான் சொல்றேன் ராசா நாலா பக்கம் பேசிக்கிறாங்க அயோத்தியாவின் ராசா ஸ்ரீ ராமச்சந்திரரு வனவாசம் முடிச்சு அயோத்தியா வர்றாரா ஆரு என்னப்ப சொல்ற எனக்கு அவர் வரம் தந்திருக்காரு திரும்பி வரும்போது என்ன பார்க்க நிச்சயம் வருவாரு ஆரு என்ன ஏன் வரல என்ன சொல்ற நீ சொல்றாங்க ஆகாய மார்க்கமா வர்றாரா ஆகாய மார்க்கமாவா பாருங்க அங்க பாருங்க ஸ்ரீராம பிரபு வராரு ஆகாயத்துல இருந்து விமானம் கீழே வருது பாரி பாரி என் உண்மையான அன்பன் வராரு என் பிரபு வராரு வாங்க வாங்க போற வாங்க பிரபு என் யசமா பிரபு என் பிரபுவே நண்பா எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா நீங்க நல்லா இருக்கீங்களா எசமா நீங்க என்ன பார்க்காமலயே அயோத்தி போயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன் என்ன தப்பு பண்ணே ஏசமா என்ன ஏன் விட்டுட்டு போனீங்க வாக்களித்தேன் அல்லவா உங்களை பார்க்காமல் எப்படி செல்வோம் தெரியும் லட்சுமணன் தம்பி எனக்கு தெரியும் என் ஏசமா சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க உங்களை பார்க்கிறதுல ரொம்ப சந்தோஷம் லட்சுமணன் தம்பி அம்மா நன்றாகவே இருக்கிறார்கள் போகும்போது வேண்டிக்கொண்டே அந்த பூஜையை முடித்த பிறகுதான் அயோத்தியக்கு செல்ல வேண்டும் முதலில் அதை முடித்து விட்டு வருகிறேன் நல்லதுமா முதல்ல கங்கா தரிசனம் செய்வோங்க வாங்க வாங்க பிரபு வாங்க मातेश्वरी नीरेश्वरि सर्वेश्वरी गङ्गे नमः நான் மன்னர் பரதனை தரிசிக்க விரும்புகிறேன் அவர் என்று யாரையும் பார்க்க மாட்டார் ஏன் ஏன் இவ்வளவு கேள்விகளை கேட்கிறாய் நான் அவரை அவசியம் பார்க்க வேண்டும் பிராமணரே இப்போது மகாராஜா கவலையில் இருக்கிறார் ஏன் இன்று ஸ்ரீராமர் வனவாசம் முடிக்கும் கடைசி நாள் இதுவரை அவரிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை அப்படியா அதனால் மகாராஜா பரதர் தன் சபதத்தின்படி அக்னி வளர்த்து அக்னி பிரவேசம் செய்யப் போகிறார்

அயோத்தியை நெருங்கிவிட்டதாக கூறவில்லை இன்று சூரிய அஸ்தமனம் வரை அவர் வருவதாக ஏதும் தெரியவில்லை ஆனால் நான் உயிரை விடுவது நிச்சயம் அதனால் தான் நான் உங்களை அழைத்தேன் எனக்கு பிறகு அண்ணா வரும் வரை அயோத்தி ராஜ்யத்தை நான் உங்களிடம் ஒப்படைக்கிறேன் சத்ருக்கடன் மிகச் சிறியவர் அதனால் இந்த வாரத்தை நீங்கள்தான் சுமக்க வேண்டும் மகாத்மா பரதா சிறந்த குலத்தைச் சேர்ந்த வீரர்கள் பொறுமையில்லாமல் இப்படி அவசரப்பட்டு முடிவெடுப்பது என்பது சரியல்ல ஒரு கணத்திலே தலையெழுத்தே மாறிவிடலாம் அதனால் கடைசி ஒரு நொடி இருக்கும் வரை அந்த நம்பிக்கையை நீ எக்காரணத்தை கொண்டும் கைவிடாமல் இருக்க வேண்டும் அதுதான் ஞானிகளுக்கு ஆதலால் சூரியாஸ்தமனம் ஆகும் அந்த நொடி வரை தாங்கள் உயிரை விடப்போவது பற்றி பேசக்கூடாது குருதேவா தாங்கள் ஞானத்தை பற்றி கூறுகிறீர்கள் அன்பிற்கு முன்னால் ஞானம் மறைந்து விடுகிறது இதெல்லாம் பார்க்கும் போது என் அண்ணாவிற்கு என் மீது நம்பிக்கை போய்விட்டதாக தோன்றுகிறது அதனால் தான் அதனால் தான் அவர் என்னை மறந்து விட்டார் ஸ்ரீராமர் தன் உயிரை விட்டாலும் விடுவாரி தவிர தன்னுடைய பரதனை அவர் விடவே மாட்டார் தன் பரதனை தன்னைவிட உயர்வாக அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார் அவர் சொல்வார் என் வரதன் தர்மத்தின் சூரியன் அதனுடைய ஒளி மூ உலகிலும் முக்காலமும் ஜொலைத்துக் கொண்டிருக்கும் இப்படிப்பட்ட இனிய வார்த்தைகளை சொல்லும் தாங்கள் யார் நான் அயோத்தி அரசரின் சேவகன் ஸ்ரீராமரின் செய்தி கொண்டு வந்திருக்கிறேன் பிரபு பரத்வாஜ முனிவரின் ஆசிரமம் வரை வந்துவிட்டார் இப்போது வனவாசம் முடியும் சமயத்திற்கு முன்பே அயோத்தி வந்து சேர்ந்து விடுவார் என் பிரபு வந்துவிட்டாரா உண்மையில் உண்மையில் தாங்கள் எனக்கு கடவுளைப் போல் காட்சியளிக்கிறீர்கள் அவர் தன் வாக்கை காப்பாற்றி எனக்கு உயிர் பிச்சை அளித்துள்ளார் என் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ன செய்கிறீர்கள் மன்னர் பரதரே நான் உங்களுக்கும் சேவரும் தங்களுக்கு என்னை தெரியவில்லையா நான் தான் ஹனுமான் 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 ஐயனே தாங்கள் என் உயிரை காத்தவர் உங்களுக்கு என் நன்றி அன்னியும் வருகிறார்களா என் லக்ஷ்மணன் எப்படி இருக்கிறார் எல்லோரும் நலமாக இருக்கிறார்கள் நன்மை செய்தார் மாதா ஜானகி இன்று கங்கா மாதாவிற்காக பூஜை செய்து கொண்டிருக்கிறார் குருதேவா இந்த சந்தோஷ செய்தியை தாங்கள் என் தாய்மார்களுக்கு சொல்லுங்கள் சேவகர்களே அயோத்தி முழுவதும் தண்டோரா போடுங்கள் அவர்களின் ராஜா ராமர் அயோத்திக்கு திரும்பி வருகிறார் என்று